சென்னை மண்ணடி ராஜாஜி சாலையில் தமிழ்நாடு வக்பு வாரிய அலுவலகம் உள்ளது. இதன் கட்டுப்பாட்டில் மதுரையில் வக்பு வாரிய கல்லூரி செயல்படுகிறது. இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு வக்பு வாரிய கல்லூரியில் உதவி பேராசிரியர்கள் நியமிக்கப்பட்டனர். ஆனால் லஞ்சம் வாங்கிக் கொண்டு அவர்களை நியமித்ததாக தகவல் வெளியானது. தொடர்ந்து இந்த ஆண்டும் உதவி பேராசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் நியமனம் நடைபெற்றது. அதிலும் லஞ்சம் பெறப்பட்டதாக கூறி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் சர்தார் பாட்ஷா என்பவர் வழக்கு தொடர்ந்தார். தமிழக தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் நிலோஃபர் கபில், தமிழ்நாடு வக்பு வாரிய தலைவர் அன்வர் ராஜா மற்றும் கல்லூரி நிர்வாக குழுவினர் என்று பலருக்கும் இந்த லஞ்ச பணம் பிரித்துக் கொடுக்கப்பட்டதாகவும் சர்தார் பாட்ஷா கூறியிருந்தார். இதனையடுத்து வழக்கை விசாரித்த நீதிபதிகள் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டனர். அதன் பேரில் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். தற்போது வக்பு வாரியத்தின் தலைவராக அதிமுகவைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அன்வர் ராஜா பதவி வகிக்கிறார். இதனால் ராமநாதபுரத்தில் உள்ள அன்வர் ராஜாவின் வீட்டிலும் அலுவலகத்திலும் சிபிஐ அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து சென்னையில் உள்ள வக்பு வாரிய அலுவலகத்திற்கும் சிபிஐ அதிகாரிகள் வந்தனர். அங்கே வக்பு வாரிய ஊழியர்களிடம் அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். இந்த சோதனையில் சில முக்கிய ஆவணங்களை சிபிஐ அதிகாரிகள் கைப்பற்றியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த சோதனையால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.